நிரப்புங்கப்பா, உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா, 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 என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. இப்பவே நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. அப்பாவும் ஏக்கங்கள் அறியணும், தப்பாமல் உம் வழியில் நடக்கணும். அப்பாவும் ஏக்கங்கள் அறியணும், தப்பாமல் உம் வழியில் நடக்கணும். என்ன நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்க, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. ஆமென், ஆமென். நிரப்புங்கப்பா, இப்பவே எங்களை நிரப்புங்கப்பா. வாயை திறந்து இந்த காலை வேளையில உரிமையோட கேட்போம். இந்த புதிய நாளை தந்த தேவன் எங்களை உம்முடைய ஆவியால நிரப்புங்க, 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 நிரப்புங்க. என் சோர்வு, என் பலவீனம், என் நிர்விசாரம் என்னை விட்டு நீங்கும்படி என்னை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. பரிசுத்தாவியானவரே, புதிய பலத்தினால் என்னை நிரப்புங்க, புதிய சத்துவத்தினால் என்னை நிரப்புங்க. கேளுங்க, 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 வாயை திறந்து என்னை நிரப்புங்க, என்னை நிரப்புங்க. பரிசுத்தாவியானவரே, எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்பிருங்க. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. இப்பவே நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. ஆமே, பரிசுத்த ஆவியால நிரப்புங்க. ஒரு விசை கூட பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. பரிசுத்த ஆவியால எங்களை நிரப்புங்கப்பா.
கரங்களை தட்டி தேவனை உற்சாகத்தோடு மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி ராபா லாதா ராபா ஓ ரிபா ஷாதா ரே பாலா துரோ ரிபா கமா ராபா ஷதே ரே பாலா துரே பாலா ரிபா லா தோரா பா ஷகா மாலா தி கேலே ரிபா லே பா ஷாதா ரபோ. பரிசுத்த ஆவியானவரே, இன்னும் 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 எங்களை நிரப்புங்க, இன்னும் எங்களை நிரப்புங்க. பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகளை நிரப்புங்க, சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளை நிரப்புங்க, பலவித கவலைகளோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய ஆவி அவர்களை நிரப்பட்டும், உம்முடைய ஆவி அவர்களை நிரப்பட்டும். சாந்தரே மாலா தரா மா ஷே பாலா தோ ரே கமா ரிபலியா தனா மா ஷே தெரே ரபா லா தரே கமா ரிபாலா பா ஷே ரிபலி தியா தரபா லப ரியா கமா பாபா ரிபா ஷத்துராலே பாந்தரே. பரிசுத்த ஆவியானவரே, நீங்க நிரப்புனா மட்டும்தான், நீங்க நிரப்புனா மட்டும்தான் அவங்களுக்குள்ள காணப்படுகிற எல்லா சோர்வுகளும் எல்லா நிர்விசாரங்களும் எல்லா அசதிகளும் நீங்கி போகும்பா. உங்க நிரப்புதல் உண்டாகட்டும், உங்க நிரப்புதல் உண்டாகட்டும். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு சொன்ன வசனத்தின்படி என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? இந்த கால வேளையில நான் வெறுமையா இருந்தது போல நான் நினைச்சேன், எனக்குள்ள என்னையோ ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நான் நினைச்சேன். இல்லை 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 இல்லை, என்ன அவர் நிரப்புகிறார். எஸ், இந்த கால வேளையில் அவர் என்னை நிரப்புகிறார். என் பாத்திரத்தை அவர் நிரம்பி வழிய பண்ணுகிறார். அவர் தம்முடைய ஸ்தோத்திரம் ஆனந்த தைலத்தினால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறார், என்னை நிரம்பி வழிய பண்ணுகிறார். அவருடைய புதிய ஆவியினால புதிய கிருபையினால என்னை அவர் நிரப்புகிறார், என்னை அவர் நிரம்பி வழிய பண்ணுகிறார். சாத்திரி மலதரா. சொல்லுங்க சொல்லுங்க, இன்னும் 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 நிரப்புங்கப்பா, என்னை இன்னும் நிரப்புங்க, இன்னும் நிரப்புங்க, இன்னும் நிரப்புங்க, இன்னும் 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 நிரப்புங்க. ஹல்லேலூயா. ரஷிதா ரேகா மனாதனா மஷேதே போலோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீசஸ். இந்த கால வேளையில தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூரணமாய் செயல்படுத்தப்பட ஒரு விசை கூட வாயை திறந்த ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்து ஹல்லேலூயா. உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேனையா, உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேனையா, கள்ளம் கபடு இல்லாமல் காத்து கொள்ளுமையா. எனக்குள்ள கள்ளம் கபடு இல்லாமல் காத்து கொள்ளுமையா. இப்ப சொல்லுவோமா? அர்ப்பணித்தேனா, அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தேனா, அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேனையா. என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேனையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. உலக பெருமை சிற்றின்பம் உதறிவிட்டேனையா. உலக பெருமை சிற்றின்பம் உதறிவிட்டேனையா. கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையா. எனக்குள் கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையா. அர்ப்பணித்தேனா, அர்ப்பணித்தே, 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 என் ஆவி ஆத்ம சரீரம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேனையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா. உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா. எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மறைந்ததையா. எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மறைந்ததையா. அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தே, அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் என் ஆவி ஆத்ம சரீரம். இந்த காலை வேளையில ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேனே, ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேனையா, ஆவி ஆத்ம சரீரம் நான் அர்ப்பணித்தேனையா. உங்க சமூகத்துல என்னையே அர்ப்பணிக்கிறேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? உங்க சமூகத்துல எங்களையே எங்களையே அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இந்த காலை வேளையில் எனக்கு வேற எதுவும் வேண்டாம், எனக்கு வேற எதுவுமே வேண்டாப்பா, எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்ப்பா. நீங்க மட்டும் எனக்கு போதும், நீங்க மட்டும் என் வாழ்க்கையில போதும், நீங்க மட்டும் என் வாழ்க்கையில இருந்தா போதும், நான் ஜெயிப்பேன் இந்த உலகத்தை. நீங்க மட்டும் என் வாழ்க்கையில இருந்தா போதும், இந்த உலகத்துல எதுவும் எனக்கு வேற வேண்டாம். எத்தனை பேர் இந்த காலை வேளையில அறிக்கையிடுவீங்க, எனக்கு நீங்க வேணும், நீங்க மட்டும்தான் எனக்கு வேணும்பா, உங்களை மட்டும் என் வாழ்க்கையில உரிமை சொத்தாக நான் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன், வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். மற்ற எல்லாவற்றையும் நான் புறம்பே தள்ளுறேன், நான் புறம்பே தள்ளுறேன். சொல்லுங்க வாயை திறந்து, நான் புறம்பே தள்ளுறேன். நீங்க மட்டும் எனக்கு போதும், நீங்க மட்டும் எனக்கு போதும். நல்ல இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் விரும்புகிற ஏக்கத்தை நமக்குள்ள பிரதிபலிக்கும்படி கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிற நல்ல வேளைக்காக வாயை திறந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரை துதிப்போம். நன்றி, நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி, நன்றி. இந்த காலை வேளையில நம்முடைய கிராமத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதித்து ஜெபிப்போம். எல்லாரையும் ஆண்டவர் ரட்சித்து ஆண்டவருக்குள் அவர்களை கர்த்தரை இழுத்து கொண்டு வரும்படி, தேவனுடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்ள வர கர்த்தர் தாமே இரக்கம் பாராட்டும்படி, பாவங்களை, சாபங்களை, அக்கிரமங்களை, அருவருப்புகளை ஆமென். அசுத்தங்களை ஆண்டவர் நீக்கி அவருடைய இரத்தத்தினால் உடைய ஜனங்களை கழுவும்படி இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து எல்லாருடைய ஸ்தோத்திர வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாகும்படி, செழிப்பு உண்டாகும்படி, நன்மை உண்டாகும்படி, தேவனை அறிகிற அறிவு உண்டாகும்படி. ஆமே ஸ்தோத்திரம். சிறியவர்களிருந்து முதியவர்கள் மட்டும் எல்லாரும் மேல தேவன் தம்முடைய கரத்தினால் அவர்களை ரட்சிக்கும்படி ஒரு விசை எல்லாரும் வாயை திறந்து கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாளிலே ஆண்டவர் நம்மை போஷித்து காப்பாற்றி நடத்துகிறவர். நமக்கு என்ன தேவையோ அதை ஆண்டவர் நிறைவாய் இன்றைக்கு ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்துல தந்து நம்மை நடத்த போறதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையில் இம்மட்டுமா நாங்கள் துதித்து பாடி ஆராதித்து ஆண்டவரே ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தை உங்கள் சமூகத்தில் ஏறெடுக்க தேவரீர் கிருபை செய்தீர். இப்பொழுது நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் ஆண்டவரே வாசித்து தியானிக்க இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு நீர் இடைபடுங்க, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வேத புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாம் சங்கீதத்தை நாம் எல்லாரும் வாசித்து பின்பு இன்னொரு வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போம். காலை வேளையிலே சங்கீதம் ஐந்தாம் சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். எல்லாரும் சேர்ந்து அந்த ஐந்தாம் சங்கீதத்தை நாம் வாசிப்போம். கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனியும். நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன். என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேருவதில்லை. வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர். பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர். இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். கர்த்தாவே, என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேதை குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள். தேவனே, அவர்களை குற்றவாளியாக தீரும். அவர்கள் தங்கள் ஆலோசனையிலே விழும்படி செய்யும். அவர்கள் துரோகத்தின் துரோகத்தினுடைய திரட்சியின் நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும். உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே, உம்மை நம்புகிறவர்களை யாவரையும் சம்போசித்து என்னாலும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு உம்மில் களி கூறுவார்களாக. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம். புதிய ஏற்பாட்டு புஸ்தகம் ஒன்று தீமோத்தேயு அதனுடைய ஒன்றாம் அதிகாரம், ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்க கேட்போம். நம்முடைய கர்த்தரின் கிருபை, நல்லா கவனிங்க, நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூரணமாய் என்ன செய்யிட்டு பெருகிற்று. காலையில் ஒரு வேத பகுதியை வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த பகுதியை வாசித்தோம். இப்போ நம்ம வாசித்த இந்த பகுதியிலிருந்து நம்ம தியானிப்போம். இங்க சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய கர்த்தரின் கிருபை. யாருடைய கிருபை? இவ்வளவு அழகா சொல்லாரு பாருங்க தீமோத்தேயு. ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடு கூட என்னிடத்தில் பரிபூரணமாய் என்ன செய்யிட்டு பெருகிற்று. இன்னைக்கு காலையில சிந்திக்க போகிற கிருபை என்னன்னா, பெருகும் கிருபை. நமக்குள்ளே மல்டிபிகேஷன், இன்க்ரீஸ் பண்ற அவருடைய கிருபையை நாம சிந்திப்போம். அது எப்படி நமக்குள்ளே பெருகுகிறதா? இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் எப்படி பெருகுதான்? பரிபூரணமாய் பெருகுதான். பரிபூரணம் என்றால் என்ன? ஒரு முழுமையை குறிக்கிறது. அப்போ கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்திலையும் அன்பிலையும் இந்த கிருபை என்ன என்ன செய்யுது? பெருக வைக்குது, பெருக வைக்குது. வேணுமா வேணாமா? நமக்கு கட்டாயம் வேணும். அவர் மேல வைக்கிற விசுவாசமும் அவர் மேல வைக்கிற அன்பும் என் வாழ்க்கையில என்ன செய்யணும்? பெருகணும், பெருகிட்டே இருக்கணும், குறையக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா குறைஞ்சிருது நாளடைவில் போக போக போக. அதான் வசனம் சொல்லுது, கடைசி நாட்களில் விசுவாசத்தை காண்பாரோ?
ஆதி அன்பு உன்னிடத்தில் இல்லை அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன ஆகுது? நாளடைவுல அந்த விசுவாசமும் அந்த அன்பும் என்ன செய்யுதுன்னா குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஏன்? பெருகக்கூடிய கிருபையை இன்னைக்கு சார்ந்து வாழக்கூடிய அநேக என்ன செய்யறாங்கன்னா அப்படியே இருந்திருந்தாங்க. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்போம், நம்முடைய கர்த்தரின் கிருபை, நம்முடைய கர்த்தரின் கிருபை, நம்ம மேல ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த கர்த்தருடைய கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேல உள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் எப்படி செய்ய என்ன செய்யட்டும்? பரிபூரணமாய் பெருகட்டும், பரிபூரணமாய் பெருகட்டும். நான் அநேகருக்கு சொல்லணும், எனக்குள்ள இருக்கிற கிருபை என்ன செய்யுது? பெருகுகிறது, பெருகுகிறது. அவருடைய விசுவாசம் எனக்குள்ள பெருகுகிறது, அவருடைய அன்பு எனக்குள்ள பெருகுகிறது. ஹல்லேலூயா. ஆமா, பெருகணும். ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். ஒரு ஸ்திரீக்குள்ள ஆண்டவர் பார்த்தார்ல, ஒரு கானானிய ஸ்திரீக்குள்ள ஆண்டவர் பார்த்தார்ல, அவ சொல்றா, என் மகள் வந்து மரண அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறா, அவளை நீங்க சுகமாக்கணும் அப்படின்னு. ஆண்டவர் சொல்றாரு, நான் இஸ்ரவேல் வீட்டாருக்காக தான் என்ன செஞ்சேன், வந்தேன். இஸ்ராவ இஸ்ரவேல் வீட்டாருக்காக தான் வந்தேன். அப்படியா? ஒண்ணுமே சொல்ல. ஸ்தோத்திரம். மறுபடியும் போய் கேட்கிற, ஆண்டவரே நீர் உதவி செய்யணும்ப்பா அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, பிள்ளைகளுடைய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லது அல்ல அப்படிங்கிறாரு. பிள்ளைகளுடைய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதே கிடையாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் நம்மை சுற்றி இருக்கிறவர்களாலும் நம்மை சார்ந்தவர்களாலும் அல்லது நம்மை சோத்திரம் நம்மை சார்ந்தவர்கள் இல்லாதவர்களாலும் நமக்குள்ள விசுவாச பரீட்சை என்ன செய்யப்படும்? நமக்கு வைக்கப்படும். விசுவாச பரீட்சை வைக்கப்படும். அதுல நாம தோற்று போக கூடாது. விசுவாச பரீட்சையில நாம் குறைந்து போக கூடாது. சொல்லுவனும், என்ன நடந்தாலும் என் விசுவாசம் மட்டும் ஒரு இன்ச்சு கூட என்ன செய்யாது, குறையாது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிக்கு போடலாமா? என்னமா நீ பேசுற? அவ சொல்றா, சரிதான் ஆண்டவரே, மெய்தான் ஆண்டவரே, நீங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போது அதனுடைய துணிக்கைகள் கீழே விழும, மேஜையிலிருந்து கீழே விழும, அதை எடுத்து தின்னுக்கலாமா? அதை சாப்பிடலாமா? அவ சொல்றா, என்ன நீங்க பண்ணாலும் சரி, நான் மட்டும் உங்களை என்ன பண்ண விட மாட்டேன், விடவே விட மாட்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய விசுவாசத்தை கண்டு சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது, அல்லேலூயா சொல்லுங்க. கிறிஸ்துவின் மேல் உள்ள அவருடைய விசுவாசம் பரிபூரணமா என்ன செஞ்சு? பெருகுச்சு, பெருகுச்சு. காரணம், அவள் மேல் தேவன் கிருபையா இருந்தா, கிருபையா. ஏன் அந்த சம்பவம் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு? நம்முடைய வாழ்க்கையிலே அப்படி சில சூழ்நிலைகள் என்ன செய்யலாம், வரலாம் வரலாம். ஆனாலும் நம்ம சொல்லணும், ஆண்டவரே நீங்க என்ன சொன்னாலும் என்ன ஓவர்டேக் பண்ணாலும் நான் மட்டும் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலைக்கு நான் வரவே ஆ வரவே மாட்டேன், வரவே மாட்டேன். நான் உங்களை பற்றி கொள்வேன், உங்களை மட்டும்தான் நான் சார்ந்திருப்பேன், உங்களை மட்டும்தான் நான் பின்தொடர்வேன், உங்களை மட்டும்தான் நான் எல்லா விதத்திலையும் என்ன செய்வேன், நம்புவேன், விசுவாசிப்பேன். அவளை குறித்து தான் வசனம் சொல்லுது, உன் விசுவாசம் பெரியது ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்லணும், உன் விசுவாசம் பரிபூரணமா பெருகுது அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்லணும். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பல வைத்தியர்களால் பல தன்னுடைய சம்பாத்தியங்களை செலவழித்தும் சற்றே குணமாகாத சற்றே குணமாகாத ஸ்திரீ அவள் நினைக்கிறா, ஒரே ஒரு முறை அவருடைய வஸ்திரத்தை தொற்றுவோமா, அவருடைய வஸ்திரத்தை தொற்றுவோமா, அவருடைய வஸ்திரத்தை தொற்றுவோமா. அவருடைய வஸ்திரத்தை தொடக்கூடிய நிலைமைக்கு அவ வரும்போது அவளுக்குள்ள என்ன பெருகி இருந்தது? பரிபூரணமான விசுவாசம் பெருகி இருந்தது. பரிபூரணமான விசுவாசம் பெருகி இருந்தது. தொட்டா உடனே அவளுக்குள்ள சுகம் பெருகிட்டு, இல்லாத சுகம் அவளுக்குள்ள என்ன செஞ்சிட்டு, விசுவாசத்தினால் பெருகிட்டு அவளுக்கு ஒரு கிருபை. அன்னைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் குறைவுபட்டிருக்கலாம். இந்த உலகம் ஸ்தோத்திரம் மற்றவருடைய பார்வையில நம்மை பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லாதவங்க மாதிரி தான் தெரியலாம். ஆனா நம்ம ஒன்னே ஒண்ணு செய்யணும், ஆண்டவரே இந்த உலகம் பார்க்கிறது போல நான் பார்த்து முடங்கி போய் நான் கிடக்க விரும்பல, உங்க வல்லமை என் வாழ்க்கையில் பலத்த காரியங்களை செய்யும். அங்க சொல்லப்பட்டிருக்க அப்படி வல்லமை என்ன செஞ்சு அவரை விட்டு புறப்பட்டு போனதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வஸ்திரத்தை தொட்ட உடனே அவருக்குள்ள இருந்து ஒரு வல்லமை. அவர் சொல்றாரு சீசர்களை பார்த்து, என்னை தொட்டது யார், என்னை தொட்டது யார் அப்படிங்கிறார். சீசர்கள்லாம் சொல்றாங்க, என்னையா எத்தனை பேர் சுத்தி இருக்கிறாங்க, முன்னையும் பின்னையும் வலதுபுறமும் இடதுபுறமும் இவ்வளவு கூட்டம் இருக்க, இதுல என்னை தொட்டது யாருன்னு ஏன் ஏன் நீங்க சொல்றீங்க? அவர் சொல்றாரு, இல்ல, என்னிடத்திலிருந்து ஒரு வல்லமை என்ன செஞ்சு புறப்பட்டது. அந்த வல்லமை எப்படி புறப்பட்டுச்சு, ஏன் புறப்பட்டுச்சு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், அவளுக்குள்ள இருந்த விசுவாசம் அவருக்குள்ள இருந்த அந்த வல்லமையை புறப்பட்டு வர செய்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மை பார்த்து சொல்லணும், அவருக்குள்ள இருந்து ஒரு வல்லமை எனக்குள் புறப்பட்டு வந்தது. காரணம், எனக்குள்ள இருந்த பூரண விசுவாசம், பூரண விசுவாசம்.
விசுவாசம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில அசாதாரணமான காரியங்களை பார்க்கவே முடியாது. விசுவாசம் வேணும், விசுவாசம் வேணும். இந்த கடைசி காலத்துல ஆமென் நிறைய பேர் சொல்றாங்க, அற்புதங்களை பார்க்க முடியலையே, அடையாளங்களை பார்க்க முடியலையே, ரொம்ப நாள் ஆச்சு, அற்புதங்களை அடையாளங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இல்ல இல்ல, இப்பவும் ஆண்டவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். இப்பவும் ஆண்டவர் சடுதியா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். எப்ப செய்கிறாரு? விசுவாசத்தின் பூரண நிலைமைக்குள்ள வருகிற எந்த ஜனத்துக்கும் அவர் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். ஆமா, அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். நேற்று இரவு நான் சில காரியங்களை உட்கார்ந்து அப்படியே யோசித்துக்கிட்டே இருந்தேன். நம்முடைய சபையில சிலருக்கு ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினைச்சு ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொன்னேன். அதிகமாக நன்றி சொன்னேன். ஆண்டவரே, எத்தனை நல்லவர் நீங்க, எத்தனை நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஏன் சொல்ல வரேன்னா, நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் கண்டார்னா அவரிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வரும். அவரிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வரும். அவருடைய விசுவாசம் ஆண்டவருடைய பார்வையில சரியாய் படுமானால், அவருடைய கிருபையோடு இணைந்த ஒரு விசுவாசம் வெளிப்படுமானால் அவருடைய வல்லமை நிச்சயமாக புறப்பட்டு வரும். அதுக்கு எந்த தடையும் வைக்கவே முடியாது, தடை பண்ண முடியாது. விசுவாசம் புறப்பட்டு வரும், அவர் வல்லமையை புறப்பட்டு வர பண்ணும். அதனால தான் அவர் சொல்றார், நம்முடைய கர்த்தரின் கிருபை இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் பரிபூரணமாக பெருகிற்று. விசுவாசமும் நமக்குள்ள பெருகணும், அன்பும் பெருகணும். ரெண்டும் பேலன்ஸா இருக்கணும். ஒரு பக்கம் அன்பு, ஒரு பக்கம் விசுவாசம், ஒரு பக்கம் அன்பு, இன்னொரு பக்கம் விசுவாசம், ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா, அன்பு அவரை நேசிக்கிறதுக்கு, விசுவாசம் அவர் அதிகமாக பற்றி கொள்வதற்கு. நேசிக்கிறதும் வேணும், பற்றி கொள்றதும் வேணும். நேசிக்கிறது வேணும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த கயிறுல நடப்பாங்க பாருங்க, அவங்க பேலன்ஸ் பண்றதுக்கு இப்படி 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 பேலன்ஸ் பண்ணி இப்படி நடப்பாங்க. அதை மாதிரி இந்த உலகத்துல நாம நடப்பதற்கு என்ன வேணும்? விசுவாசமும் வேணும், அன்பு வேணும். விசுவாசமும் வேணும், அன்பு வேணும். அது எப்படி வேணும்? பரிபூரணமா வேணும். ரெண்டிலையுமே காம்ப்ரமைசனே இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு இருக்கவே கூடாது. சரிக்கு சமமா பூரணமா நமக்கு கிடைப்பதற்கு அப்படி கிருபை உதவி செய்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேட்போமா அந்த கால வேளையில், ஆண்டவரே உங்க கிருபையானது என் மேல இருக்கிறது, நான் விசுவாசிக்கிறேன். எனக்குள்ள இருக்கிற உங்க விசுவாசத்தையும் உங்க மேல வைக்கிற விசுவாசத்தையும் அன்பையும் பரிபூரணமா எனக்குள்ள என்ன செய்யட்டும்? பெருக பண்ணட்டும், பெருக பண்ணட்டும். கர்த்தருடைய கிருபை என் மேல் இருக்கிறது, என் மேல் இருக்கிறது. அது எனக்குள்ள இருக்கிற அவர் மேல் உள்ள விசுவாசத்தையும் அன்பையும் எனக்குள் பூரணமா பூரணமா பெருக பண்ணட்டும்.
பெருக பண்ணட்டும். இந்த காலை வேளையில கேட்போம். ஆண்டவர் நிச்சயமா அந்த அனுபவத்தை நமக்கு தருவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நாங்கள் கேட்ட சத்தியமானது எங்க இருதயத்துக்குள் விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில கேட்கிறோம். ஆமென். கிறிஸ்து இயேசுவின் மேல் உள்ள அன்பும் விசுவாசமும் பரிபூரணமா கர்த்தரின் கிருபையினால் எனக்குள்ள பெருகட்டும், பெருகட்டும், பெருகட்டும். நான் கேட்கிறேன், உங்க சமூகத்தில் இந்த கிருபை எனக்குள் விசுவாசத்தையும் அன்பையும் ஆண்டவரே பூரணமாய் பரிபூரணமாய் பெருக பண்ணட்டும். ஆமேன். ஒருவேளை நடக்காதோ, இது வாய்க்காதோ அப்படின்னா எனக்குள்ள சந்தேகத்தை உண்டு பண்ணுகிற சத்துருவை இந்த காலை வேளையில ஜெயிக்கிறேன், ஜெயிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. குழப்பங்களை, ஆமென், நெடுநாளாய் வேதனைகளை உண்டாக்குகிற சத்துருவை இந்த காலை வேளையில கிருபையில நிறைந்து பூரண கிருபை, பூரண கிருபை எனக்குள் இவைகளை பெருக செய்கிறது. ஷாதா ராபா ரியா தானா ருகபா ஷேதே ரே கமோதெனா ரிபலா துரேபா ஷபோரியா கமனாதரபா. Thank you Jesus. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் தரித்திருக்க உதவி செய்தீர். துதித்து பாடி ஆராதித்து உம்முடைய சமூகத்தை பற்றி கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்தீர். நாங்கள் வாசித்த வேத பகுதியில் சொல்லப்பட்டது போல கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் ஸ்தோத்திரம் என்னிடத்தில் பரிபூரணமாய் பெருகிற்று என்று சொல்லப்பட்டது போல நாங்களும் சொல்லணும் ஆண்டவரே, நாங்களும் சொல்லணும் ஆண்டவரே, நாங்களும் சொல்லணும். அந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளும் சொல்லணும் ஆண்டவரே. இந்த வார்த்தை அப்படியே எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லணும் ஆண்டவரே. கிருபை தாங்க, பெருகக்கூடிய கிருபையை தாங்க, எங்களுக்குள் இவைகளை பெருக பண்ணக்கூடிய கிருபையை தாங்க. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் சாட்சியாயிருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.